ஞாயிற்றுக்கிழமை ஆயில்ய நட்சத்திரத்தில் ஆரம்பிக்கக்கூடிய செப்டம்பர் மாத கிரக அமைப்பானது நான்காம் இடத்தில் சனி பகவான், ஐந்தாம் இடத்தில் ராகு பகவான், ஏழாம் இடத்தில் குரு பகவான், எட்டாம் இடத்தில் செவ்வாய், பத்தாம் இடத்தில் சூரியன் புதன், பதினோராம் இடத்தில் சுக்கிரன் கேது அமையப்பெற்ற இந்த கிரக அமைப்பானது எப்பொழுதும் விறுவிறுப்பாக செயல்படக்கூடிய முருகப்பெருமான் அருள் பெற்ற என்னுடைய விருச்சிக ராசி யூடியூப் சேனல்களுக்கு இந்த மாத கிரக அமைப்புகள் எப்படிப்பட்ட பலன்களை தரும் என்பதை இந்த வீடியோ தொகுப்பில் பார்க்கலாம். சமீப காலமாகவே நல்ல மாற்றம் என்றுதான் சொல்ல வேண்டும். நினைத்ததை நடத்தியே முடிப்பவன் என்று ஒரு ஆணவத்தோடு செயல்படக்கூடிய உங்கள் வாழ்க்கை எல்லாம் நல்லபடியாக நடக்கும். தொழில், வணிகம், வர்த்தகம், online business, commission agency, real estate, share marketing என பன்முக துறையில் முத்திரை பதித்தாலும் வரவுக்கும் செலவுக்கும் சமனாக இருக்கும். சில தடைகள் ஏற்படுத்தால் சில காரியங்கள் நடக்கும். எதிர்ப்புகள் ஆயிரம் இருந்தாலும் எதிரிகளை வீழ்த்துவதில் நீங்கள் சூழ்ச்சி செய்து வெற்றி காண்பீர்கள். அவரும் உங்களோடு யோசித்து தான் சில முடிவுகளை எடுப்பார்கள். பணிபுரியும் இடத்தில் பெரிய பொறுப்புகள் உங்களை நம்பி ஒப்ப ஒப்படைப்பார்கள். அதையும் திறம்பட செய்து முடிப்பீர்கள். அரசு சம்பந்தமான காரியங்கள் இழுபறியாக இருந்தாலும் பணவரவுகள் தாமதமாக வரும். குடும்பத்தில் சில மன வருத்தங்கள் ஏற்படும். பேசிய திருமண திருமணம் தடைபடும். பிள்ளைகள் வழியில் சில மன கஷ்டங்கள் இருந்தாலும் சமாளித்து செயல்படுத்துவீர்கள். பூர்வீக சொத்துக்கள் உங்கள் கைக்கு வரும். கூட்டுத் தொழிலுக்கு புதிய நண்பர்கள் ஆதரவு தருவார்கள். அரசியல் இருப்பவர்களுக்கு சில பதவி மாற்றங்கள் ஏற்படும். ஆன்மீக அன்பர்கள் கும்பாபிஷேகம் செய்யக்கூடிய வாய்ப்புகள் பல இடத்திலிருந்து வந்து உங்களுக்கு சேரும். இருக்கக்கூடிய பொறுப்பிலிருந்து உங்களுக்கு மரியாதையும் மதிப்பும் கூடும்.
கலைத்துறையினர் உங்கள் திறமைகளை வெளிப்படுத்தி வெற்றி காண்பீர்கள். இந்த மாதத்தில் விரயங்கள் அவ்வளவாக இல்லை என்றுதான் சொல்ல வேண்டும். இருந்தாலும் வரக்கூடிய வரவுகளை சேமிப்புகளாக மாற்றிக்கொள்வது மிக நல்லது. உடலில் சின்ன சின்ன பிரச்சனைகள் உடல் பகுதியில் வந்து வந்து கொண்டே இருக்கும். மருத்துவ செலவுகள் அவ்வளவாக உங்களை தொல்லை தராது. இருந்தாலும் என்றைக்கும் துணை இருக்கும். முருகப்பெருமான் எதிரிகளை அழித்து உங்கள் வாழ்க்கையை காப்பாற்றுவார் என்பது உண்மைதான். இருந்தாலும் அவருக்கு செவ்வரளி மாலை சாற்றி வழிபாடு செய்வது மிக நல்லது. சிறு குழந்தைகளுக்கு தான தர்மங்கள் கொடுப்பது அதை விட உகந்தது. இருந்தாலும் உங்கள் சுயஜாதகத்தில் நல்ல கிரக அமைப்புகளும் தசாப்திகளும் நடக்கும் பொழுது பொது பலன்கள் உங்களுக்கு பக்கபலமாக இருக்கும். வாழ்க வளமுடன். மேற்கொண்டு சந்தேகங்கள் விவரங்கள் அறிய என்னுடைய அலைபேசியிலும் வாட்ஸ்அப் கொள்ளலாம். நன்றி, வணக்கம். மதுரை ஜோதிட கலாநிதி கே என் வரதாராயணன்.